நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ஒரு அற்புதமான திருத்தலத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதன் மூலமாக நம்ம பரிகாரம் செய்து நம்மளுடைய கடனெல்லாம் தீர்க்க போகிறோம். அது என்ன திருத்தலம் அப்படிங்கிறத நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்க்கலாம். கோயில்கள் நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு அருகில் அமைந்துள்ள திருச்சேறை அப்படின்ற இடத்துல தான் ஸ்ரீ சார பரமேஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துல வெகு விமர்சையா நம்ம கொண்டாடப்படும் தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். ருண விமோச்சனராக நமக்கு அங்கே அருள் பாலிக்கிறார். ருணம் அப்படின்னா கடன். கடன் எல்லாம் தீர்க்கணும், என்னுடைய கடன் எல்லாம் தீர்ந்து நான் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் ருண விமோச்சன வழிபாடு தான் அதிகம் மேற்கொள்ளணும். நம்மளுடைய கடன் தீர்றதுக்கு ஒரு அற்புதமான திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ சார பரமேஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள தனி சந்நிதியாகவே அமைந்துள்ள ருண விமோச்சனரை வழிபட்டால் உங்களுடைய கடன் தொல்லை தீரும். இங்க அம்பிகை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானவள்ளி தாயார். இந்த திருத்தலத்தினுடைய ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவிலங்கை. இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குங்க. பனிரெண்டு மாதங்கள் இருக்கு இல்லையா ஒரு வருஷத்துல, அதை நாலு நாலு மாதமா பிரிக்கிறாங்க. நாலு நாலு மாதத்துல முதல் நான்கு மாதம் அதிகமான இலைகளுடன் இந்த மரம் வந்து காட்சி தருமா பொதுமக்களுக்கு. அடுத்த நான்கு மாதம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெளேர் என்று பூக்களோட காட்சி தருமா. கடைசி நான்கு மாதம் இலையும் இல்லாம பூவும் இல்லாம அற்புத காட்சி. இது நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம்தான் ஸ்ரீ சார பரமேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ருண விமோச்சனரை நம்ம அந்த ஆலயத்திற்கே சென்று வழிபடலாம். அந்த ஆலயத்திற்கு சென்று என்னால் வழிபட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ருண விமோச்சனரை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் இல்லத்தில் வச்சு தாராளமாக வழிபாடு செய்யலாம். உங்களுடைய கடன் எல்லாம் தீரணும், கடன் தீர்ந்து நான் நல்ல செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னு நீங்கள் ஒரு வேண்டுதலை முன் வைக்கணும். என்ன மாதிரி வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு தேவையான பொருட்கள் ஒரு ஒரு ரூபாய் காயின் உங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி ஒரு வெள்ளை காகிதத்தில் நான்கு புறமும் மஞ்சளும் குங்குமமும் வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடனை உங்களுடைய கைகளாலேயே அந்த கடனை எழுதுங்க. எனக்கு வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா எனக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் இருக்குது, ஓம் ருண விமோச்சனாய நமகன்னு மேலே போட்டுட்டு எனக்கு பத்து லட்சம் கடன் இருக்குது, இந்த கடன்லேருந்து நான் எளிதில் வெளியில் வரணும், கடன் தொல்லை தீர்ந்து நான் சீக்கிரமாகவே இந்த கடன்லேருந்து வெளியில் வரணும்னு நீங்கள் அதில் எழுதி அதை நாலாக மடித்து ஒரு வெள்ளை கலர் கிளாத் எடுத்து அதை மஞ்சள் துணியில் நனைச்சி அதை உணர்த்தி காய வச்சு அதுக்கப்புறமா அந்த கிளாத்தில் இந்த காகிதத்தை எடுத்து ஒரு ரூபா காயினையும் வச்சு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு நீங்கள் ருண விமோச்சனர் படம் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த ருண விமோச்சனருக்கு வில்வ இலையால் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து தூபம்லாம் ஏற்றிட்டு வில்வ இலைகளை கொண்டு நூற்றி எட்டு முறை ஓம் ருண விமோச்சனாய நமக, ஓம் ருண விமோச்சனாய நமகன்னு சொல்லி நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செஞ்சு அவருடைய திருப்பாதத்தில் நீங்கள் வச்சிருக்கீங்க இல்லையா முடிச்சு, அந்த கடன் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு மனமாற வேண்டி அந்த முடிச்ச நீங்கள் ருண விமோச்சனுடைய பாதத்தில் வச்சிருங்க. வச்சு நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வரீங்க அப்படின்னா ஒன்பது வாரங்கள் இந்த வழிபாடை செய்யுங்க. ஒன்பது வாரங்கள் முடிந்த பிறகு இந்த ஒரு ரூபா காயினை எடுத்து கோவில் ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்திற்கு சென்று அந்த கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. அந்த துணியும் அந்த நம்ம மடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மஞ்சள் கலர் துணியும் அந்த காகிதத்தையும் நீர்நிலைகளில் விட்டுறலாம். விட்டுட்டு ஒன்பது வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வர உங்களுடைய கடன் படிப்படியாக குறைஞ்சு அந்த கடன்லேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிவர்த்தி கிடைக்கும். ஏன்னா கடன் தீர்க்கக்கூடிய அதி அற்புதமான ஆலயம் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருச்சேரையில் அமைந்துள்ள இந்த ஆலயம் தான் சிறப்பு மிக்கது. இந்த ஆலயத்திற்கு நேரில் சென்று வழிபடுவது வெகு சிறப்பு. நேரில் சென்று வழிபட முடியாதவர்கள் இந்த பரிகாரத்தின் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். கடன் பற்றார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கடன் இல்லாமலும் நம்மளால வாழ முடியாதுங்க. ஒரு வீடு வாங்குறோம், அதுக்காக பேங்க் லோன் வாங்குவோம். ஒரு பைக் வாங்குறோம், அதுக்காக லோன் எடுப்போம். இஎம்ஐ இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் அவங்களுடைய தகுதிக்கு ஏற்றாற்போல் கடனை வாங்கிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் அவங்களுடைய வசதிக்கேற்ப கடன் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம கடன் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினச்சி மனமாற இந்த பிரார்த்தனையை நீங்கள் ருண விமோச்சனர்கிட்ட வைங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நல்ல நிலைமைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.